நீங்கள் வீட்டுக்கு முன்னுக்கு போகிற வீதியை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இந்த தார் வீதி கிளை வீதி ஓரமாக இருக்கிற இந்த இடைக்காலத்து வீடும் இந்த வீட்டோட இணைஞ்ச 4 பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக இருக்குது. அச்சுவேலி பிரதேசம், யாழ்ப்பாணம் அச்சுவேலி பிரதேசத்தில். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் எந்த இடம் அப்படி என்று பார்த்தோம்னா அச்சுவேலி தெற்கு பகுதியாகத்தான் இருக்குது இந்த பகுதி. அச்சுவேலி சரஸ்வதி வித்தியாலயத்திலிருந்து வலது பக்கம் போகிற வீதியில் 300 மீட்டர் தார் வீதியிலேயே போனோம்னா இந்த தார் கிளை வீதி ஓரமாகவே இந்த காணியும் இடைக்கால வீடும் விற்பனைக்காக இருக்குது. முதல்ல இந்த காணியை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த காணியின் அளவு திட்டம் உறுதியின் பிரகாரம் 4.5 பரப்பு காணியாக இருக்குது. இந்த காணிக்கு அருகில உள்ள கோவிலுக்காக இந்த காணியினுடைய குடும்பத்தினர் தங்களுடைய காணியில அரைப்பரப்பு காணியை கொடுத்தபடியா தற்பொழுது 4 பரப்பு காணி தான் இருக்குது. அந்த காணிக்கு இருக்கிற இந்த இடைக்கால வீடும் இந்த 4 பரப்பு காணியும் தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பயன் தரக்கூடிய கிட்டத்தட்ட இப்பொழுது காய்த்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய 20 தென்னை மரங்களும் 12 கமுக மரங்களும் அதே போல ஒரு பெரிய மாமரமும் ஒரு பெரிய வேப்ப மரமும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 4 பரப்பு காணிக்கை இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணிக்கை இருக்கிற இந்த இடைக்கால வீட்டை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த காணிக்கை இருக்கிற இந்த வீடு சம்பந்தப்பட்ட தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சேற்று வீடாகத்தான் இருக்குது. இந்த வீடு நீங்கள் இடித்து போட்டு புது வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னு சொன்னால் திருத்த வேலைகள் செய்து பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு திருத்த வேலை செய்கிறது அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டில் இருக்கிற சுவர்கள் எல்லாம் வெடிப்புகள் இல்லாத சுவர்களாகத்தான் இருக்குது. நல்ல நிலையிலான் பெரும்பாலும் இருக்குது. நீங்கள் சாதாரண திருத்த வேலைகளை செய்து போட்டே பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பெரும்பாலும் வெடிப்புகள் எதுவும் இல்லாத நல்ல நிலையில்தான் இந்த வீடு இருந்து கொண்டிருக்குது. இந்த வீட்டை புதிய தோட்டத்துக்கு மாத்துறது அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 15 லட்சம் செலவழிச்சிங்க அப்படின்னு சொன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். ஃபுல்லாக கிளீன் பண்ணி பெயிண்ட் அடித்தா புதிய தோட்டத்தில் இந்த வீடு வந்துடும். இந்த வீட்டை திருத்தி அமைக்கிறதும் அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த வீட்டை இடிச்சு போட்டு புதிய வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் அது உங்களுடைய விருப்பமாகத்தான் இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த இடைக்கால வீடு 3 அறை ஒரு ஹோல் ஒரு கிச்சன் கொண்ட ஒரு சாதாரண வீடாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வீடு மட்டும்தான் இந்த 4 பரப்பு காணிக்கை இருக்குது. வேண்டவர்கள் தான் எந்த கிணறாக இருந்தாலும் ஒன்றில் வெட்டு கிணறுண்டா வெட்டலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் குழாய் கிணறுண்டா அடித்து கொள்ள வேணும். அதே போல் இந்த காணி அமைஞ்சிருக்கிற இந்த காணின்ற 4 பக்கத்தையும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வேலி தான் போடப்பட்டிருக்குது, எல்லையிடப்பட்டிருக்குது. நீங்கள் மதில் கட்டுறது அப்படின்னு சொன்னால் கட்டிக்கொள்ள முடியும். இந்த காணின்ற அமைப்பை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடும் வடக்கு பார்த்த வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி வடக்கு வாசல் வீடு கட்ட மிக மிக பொருத்தமான காணியாகத்தான் இருக்குது. இப்போ இருக்கிற வீடும் வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது. நீங்கள் புதுசாக வீடு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் வடக்கு பார்த்த வீடு கட்டுறதுக்கு மிக பொருத்தமான காணியாகத்தான் இருக்குது.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில், அச்சுவேலி தெற்கு பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த 4 பரப்பு காணி திருத்தி பயன்படுத்தக்கூடிய இந்த இடைக்கால வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டோம். இந்த வீடும் காணியும் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்டா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் நேர லொக்கேஷனை பார்த்து நீங்கள் இந்த வீட்டை காணியை போய் பார்த்து கொள்ள முடியும். இந்த காணிக்கும் வீட்டுக்கும் சேர்த்து உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக 80 லட்சம் சொல்கிறார். நீங்கள் 4 பரப்பு காணியையும் இந்த வீட்டை நீங்கள் திருத்தக்கூடிய இந்த வீட்டையும் மொத்தமாக சேர்த்து வாங்குறது அப்படின்னு சொன்னால் மொத்தமான விலை 80 லட்சம் தான் உரிமையாளர் சொல்கிற விலை. நீங்கள் நேரில் போட்டு பார்த்துட்டு விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது கதைத்து கொள்ள முடியும். இந்த 4 பரப்பு காணியையும் இந்த இடைக்கால திருத்தி அமைக்க வேண்டிய வீட்டையும் நீங்கள் வாங்குறது அப்படின்றா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விவரத்தை பார்ப்போம். இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த வீட்டை விலை பேசி பார்த்து வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க.